பௌசர் அப்படிங்கிற ஒருத்தர், மயூரான் அப்படின்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் நித்தியானந்தம், மு நித்தியானந்தம் அவர்கள், ப ராகவன் அப்படிங்கிறவர், பாரதி, அதுக்கப்புறம் துரை அப்படின்னு ஒருத்தர்.
ம். ம்.
தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்து தமிழ் ரத்தம் உடம்புல ஓடுற யாரும் பிற மொழியாளர் ஒருத்தரை என் இனத்தின் தலைவன் அப்படின்னு ஏற்க மாட்டான். புரியுதுங்களா?
சரி.
அப்படி ஒருத்தன் சொல்றான் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய பிறப்பில் சந்தேகம் கொள்ள வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கு. லண்டன்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு 60-70 பேர் தமிழ் இனத்தின் தலைவர் என்று பெரியாரை ஏன் சொன்னீங்க, நம்ம போய் கேட்போம் முதல்ல அப்படின்னு சொல்லி ஒரு 50-60 பேர் திரண்டு போறாங்க.
ம்.
ஆனா இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவர்கள் அங்க மொத்தமே வந்து 8 பேர் தான் இருந்திருக்காங்க. என்னமோ ஒரு பெரிய லண்டனே திரண்டது மாதிரியான நிகழ்ச்சி ஒண்ணு நடத்துறது மாதிரி ஒரு பின்பத்தை அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. புலம்பெயர்ந்த நாடுகளை பொறுத்தளவுல யாரு எந்த நிகழ்ச்சியை தொடங்கினாலும் முதல் நிகழ்வா வந்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி விட்டு தான் நிகழ்வை வந்து தொடங்குவாங்க. ஈவேரா மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய இவர்கள், இந்த தமிழ் இன விரோதிகள், பிறப்பில் சந்தேகம் கொள்ள வேண்டிய இவர்கள் மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தாமல் நிகழ்ச்சியை தொடங்குறாங்க.
ராகவன் ஒருத்தர் இருக்காரு. ஒரு தலைவரோட தமிழ்நாட்டுல பாண்டி பஜார்ல முதல் முறையா கைதானவர். அவருக்கு தெரியாதா?
அவர் அதுக்கு அப்புறமா வந்து தலைவருக்கு மிக துரோகம் செய்தவர்கள் பட்டியலில் முதலிடத்துல இருக்கக்கூடியவர் தான் அந்த ராகவன் என்பவர். நித்யானந்தமும் ராகவனும் இப்ப 2 பேரும் ஒன்னா இருக்காங்க. அது எப்படின்னு தான் நமக்கு வந்து புரியவே மாட்டேங்குது.
ம்.
நித்யானந்தத்தினுடைய மனைவியை ஆட்டையை போட்டவர் தான் ராகவன். இதுதான் இப்ப வந்து எல்லாம் தம்பிங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த கும்பல் வந்து லூலு கும்பல் அப்படின்னு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சோழன் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு தம்பி.
நல்லா இருக்கீங்களா? பெரியார் விவகாரம் தமிழ்நாட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது தொடர்ந்து இப்ப ஐரோப்பியா, லண்டன் வரைக்கும் அது போயிருக்குன்னு நீங்க பார்த்திருப்பீங்கன்னா, அங்க பெரியாரியவாதிகளுக்கும் தமிழ் தேசிய ஆதரவாளர்களுக்கும் நடந்த அந்த பகைமையை நீங்க பார்த்திருப்பீங்க. அங்க சில தள்ளுமுள்ளுகள் நடந்தது, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதை குறித்து விளக்க முடியுமா? உங்களோட முதல் கட்ட பார்வை.
அதாவது பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழு, ஒருத்தவங்க பௌசர் அப்படின்னு ஒருத்தர், அங்க வந்து ஒரு அரசாங்க உதவி பெற்று நாங்கள் மொழிக்காக நாங்கள் வந்து ஒரு அமைப்பு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி அரசாங்கத்தினுடைய உதவியோட மாசம் மாசம் பணம் வாங்கிக்கிட்டு ஒரு சின்ன இயக்கம் மாதிரி ஒன்று நடத்திட்டு இருக்காங்க.
சரி. ம். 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 சரி.
இங்க சில நூல்கள், தமிழ் நூல்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மொழிக்காக இயங்குற ஒரு அமைப்பு போல அதை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அங்க வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி மாலை 3 மணிக்கு தமிழின தலைவர் பெரியார் மீது அவதூறுகளும் விளக்கங்களும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு விட்டுருக்காங்க.
ம்.
அதை ஒரு டிசைன் பண்ணி அந்த டிசைன் மூலமா இணையதளங்கள் மூலமா ஒரு அழைப்பா விட்டுருக்காங்க.
புரியுது. ம்.
அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அது ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்திடுச்சு.
ம்.
இன்றைக்கு உலகம் பூராவும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டா, தமிழின தலைவர் யார்?
ம்.
தமிழினத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவனாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது மேதகுவே பிரபாகரன் அவர்களை மட்டும்தான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இந்த நேரத்துல அங்க லண்டன்ல இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களே தமிழின தலைவர் பெரியார்னு சொல்றது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
ம்.
பெரியார் முதல்ல தமிழர் இல்லை.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவர் வந்து ராமசாமி நாயக்கர்.
ம்.
அப்ப அவர் வந்து ஒரு தெலுங்கர். அவர் வந்து தமிழ் இனத்தின் தலைவர் அப்படின்னு சொல்றது ஏற்புடையது இல்லை.
ம்.
புரியுதா?
புரியுது.
தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்து தமிழ் ரத்தம் உடம்புல ஓடுற யாரும் பிற மொழியாளர் ஒருத்தரை என் இனத்தின் தலைவன் அப்படின்னு ஏற்க மாட்டான்.
ம். ம்.
புரியுதுங்களா?
சரி.
அப்படி ஒருத்தன் சொல்றான் அப்படின்னு சொன்னா, பாவலர் பெருஞ்சித்தனார் அவர்கள் சொன்னது மாதிரி அவர்களுடைய பிறப்பில் சந்தேகம் கொள்ள வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கு.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆக அந்த பகுதி, அந்த லண்டன்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு 60-70 பேர் அணிதிரண்டு தமிழ் இனத்தின் தலைவர் என்று பெரியாரை ஏன் சொன்னீங்க அப்படிங்கிறது குறித்தும் அவர்கள் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது குறித்தும் நம்ம போய் கேட்போம் முதல்ல அப்படின்னு சொல்லி ஒரு 50-60 பேர் திரண்டு போறாங்க.
ம். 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 ம்.
ஆனா இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவர்கள் அங்க மொத்தமே வந்து 8 பேர் தான் இருந்திருக்காங்க. 8 பேருக்குள்ள இது வந்து உட்காந்து பேசி பேசி என்னமோ ஒரு பெரிய லண்டனே திரண்டது மாதிரியான ஒரு உலக செய்தி மாதிரி ஒரு அழைப்புதல் வேற இதை போட்டு அந்த நிகழ்ச்சி ஒண்ணு நடத்துறது மாதிரி ஒரு பின்பத்தை அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல பவுசர் அப்படிங்கிற ஒருத்தர், மயூரான் அப்படின்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் நித்தியானந்தம், மு நித்தியானந்தம் அவர்கள், ப ராகவன் அப்படிங்கிறவர், பாரதி, அதுக்கப்புறம் துரை அப்படின்னு ஒருத்தர், இப்படி ஒரு 7-8 பேர் தான் அந்த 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 இடத்துல வந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
அது ஒரு ஒரு 10க்கு 10 இடம் மாதிரி ஒரு சின்ன இடம்.
ம். சரி.
அந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்க.
ம்.
இப்ப இங்க இருந்து போனவங்க நிகழ்ச்சியை வந்து தொடங்கட்டும், என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
இப்ப புலம்பெயர்ந்த நாடுகளை பொறுத்தளவுல யாரு எந்த நிகழ்ச்சியை தொடங்கினாலும் முதல் நிகழ்வா வந்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி விட்டு தான் நிகழ்வை வந்து தொடங்குவாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த ஈவேரா மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய இவர்கள், இந்த தமிழ் இன விரோதிகள், பிறப்பில் சந்தேகம் கொள்ள வேண்டிய இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தாமல் நிகழ்ச்சியை தொடங்குறாங்க.
இல்ல, அதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? அவங்க ஒருங்கிணைக்கிற இடத்துல என்ன முன்னிலைப்படுத்தணும்ன்றதை அவங்க தானே முடிவு பண்ணணும். அதை நீங்க முடிவு பண்ணணும்.
இல்ல, அதுதான் இப்ப வந்து கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
புலம்பெயர்ந்த நாடுகளில் நம்முடைய இனத்துக்காக, தமிழ் இனத்துக்காக தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்தவர்களை நினைவு கூர்ந்துதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தொடங்கப்படும்.
ம். சரி.
ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே அப்படிதான் வந்து நடக்கும்.
ம்.
அதுதான் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கு.
இல்ல, அப்படி நடந்திருக்கு. நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாதுல்ல.
இல்ல கட்டாயப்படுத்துறதுன்னு இல்ல, அதுதான் புரோட்டோகால்.
நீங்க அதை பண்ணணும்னு கட்டாயப்படுத்தக்கூடாதுல்ல. ம். சரி.
அது அப்படிதான் நடக்கணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இல்ல அப்படின்னா தங்களுடைய குடும்பத்திலிருந்து தன் உறவினனை தன்னுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக ஈகம் செய்து நிற்கக்கூடிய தமிழர்கள் அதை ஏற்க மாட்டாங்க.
ம். ம்.
தன்னுடைய மகனை, தன்னுடைய தமையனை, தன்னுடைய தங்கையை, தன்னுடைய இரத்த உறவுகளை இந்த இனத்தின் விடுதலைக்காக களத்துல இழந்துட்டு நிற்கக்கூடிய தமிழர்கள், லண்டன்ல இருக்க தமிழர்கள் அதை ஏற்க மாட்டார்கள்.
ம். ம். புரியுது.
அது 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 அப்படித்தான் பண்ணி ஆகணும்னு என்ன சட்டம் இருக்கு அப்படின்லாம் கேட்க முடியாது.
ம்.
புரியுதா? அங்க நிக்கிற ஒவ்வொருத்தனும் வந்து ரத்தமும் சதையுமா சொந்த உறவுகளை இழந்துட்டு நிக்கிறான்.
புரியுது. புரியுது.
புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அப்ப அவன் கேள்வி கேட்கிறான், மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தாமல் அவர்களுக்கு வணக்கம் செலுத்தாமல் ஏன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறீங்கன்னு தான் பிரச்சனையே வருது. அப்ப அந்த கும்பல் இருக்குல்ல, அந்த 8 பேர் கொண்ட அந்த கும்பல் இருக்குல்ல, ஒட்டு மொத்தமாக தமிழ் இனத்தை, தமிழ் இனத்தின் விடுதலைக்காக ஈகம் செய்த வீர மறவர்களை இழிவு செய்யணும், ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்தை இழிவு செய்யணுங்கிற நோக்கம் கொண்ட ஒரு சிறு கும்பலா அந்த கும்பல் இருக்குங்கிறத நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கிறோம்.
ம். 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 ம்.
இவர்கள் தமிழ் இன விரோதிகள். இவர் அதுல இருக்கிற அதுல பங்கெடுத்து இருக்கிறவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு வகையில தமிழ் இன விரோதிகள். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பௌசர் என்கிறவர் வந்து அன்றைக்கு விடுதலை புலிகள் களத்தில் நின்று இனத்தின் விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த போது அவர் வந்து ஊர்காவல் படையில் இயங்கிய ஒரு ஆள்.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
தமிழர்களை கொன்று குவிக்கின்ற படை அந்த படை.
ம். இல்ல, அதுலயே வந்து ராகவன் ஒருத்தர் இருக்காரு.
தமிழ் பெண்களை
ஒரு தலைவரோட தமிழ்நாட்டுல பாண்டி பஜார்ல முதல் முறையா கைதானவர். அவருக்கு தெரியாதா?
அவர் அதுக்கு அப்புறமா வந்து தலைவருக்கு மிகை துரோகம் செய்தவர்கள் பட்டியலில் முதலிடத்துல இருக்கக்கூடியவர் தான் அந்த ராகவன் என்பவர்.
சரி.
அது மட்டும் இல்ல, அவர் வந்து ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு ஆளு. இந்த நித்தியானந்தா இருக்காருல்ல, நித்தியானந்தமும் ராகவனும் இப்ப 2 பேரும் ஒன்னா இருக்காங்க.
ம்.
அது எப்படின்னு தான் நமக்கு வந்து புரியவே மாட்டேங்குது.
ம். ம்.
நித்தியானந்தத்தினுடைய மனைவியை ஆட்டையை போட்டவர் தான் ராகவன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இதுதான் இப்ப வந்து நான் எல்லாம் தம்பிங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த கும்பல் வந்து லூலு கும்பல் அப்படின்னு.
ம்.
லூலு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு கட்டற்ற பாலியல் உறவு கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய ஒரு குழு தான் லூலு குழு.
புரியுது. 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 ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனாலதான் இந்த கும்பலை வந்து லூலு கும்பலுங்கிறாங்க. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, நித்தியானந்தத்தினுடைய மனைவியை ப ராகவன் ஆட்டையை போட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
இப்ப நித்தியானந்தம் அந்த மனைவியோட வருவதும் ப. ராகவன் நித்யானந்த மனைவியோட வர்றதும் ரெண்டு பேரும் ஒன்னா பயணிக்கிறதும் இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க பாப்பா.
ம்.
இப்ப இது என்ன கல்ச்சர்?
ம்.
இது தமிழர்களுடைய கல்ச்சரா?
ம். ம்.
புரியுதுங்க. என் மனைவிய ஒருத்தன் ஏமாத்தி ஒருத்தன் திருமணம் செஞ்சுட்டு போயிட்டானா வாழ்நாள் முழுவதும் அவன் முகத்துல முழிப்பனா? அப்ப இந்த நித்யானந்தத்தை பத்தி என்னத்தை சொல்றது நம்ம?
ம். இல்லண்ணே, நம்ம ரொம்ப உள்ள போவேணாம்.
இல்ல உள்ள போய் தான் ஆகணும். இவர்களை தரம் தாழ்த்தி இவர்களை இழிவு செய்வதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு வரும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்ப அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஏன் மாவீரர்களுக்கு நினைவேந்தல் செலுத்தல அப்படிங்கிற கேள்வி.
ம்.
அடுத்த கட்டமா அது வளர்ந்து போய் ஈவேரா தமிழரா, அவர் எப்படி தமிழ் இனத்தின் தலைவராக நம்ம வந்து கருத முடியும்?
ம். ம்.
ஒரு மாற்று தேசிய இனத்தான் எப்படி ஒரு இனத்தின் தலைவனா எப்படி வர முடியும் அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் முன்வைக்கிறாங்க.
ம்.
ஒரே தலைவன் தான், உலக தமிழர்கள் அனைவருக்குமான ஒரே தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் தான். அதை நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஈவேராவை கொண்டு வந்து திணிக்கிறதை நாங்க ஏற்க முடியாது அப்படின்னு அந்த அந்த இடத்துல வந்து பெரிய வாக்குவாதம் ஆகுது.
ம்.
அப்ப அவங்க வந்து சொல்றாங்க, இல்ல நாங்க வந்து இதை வந்து நீங்க சண்டை போடுறீங்க, அதனால நாங்க காவல்துறையை கூப்பிட போறோங்கிறாங்க. காவல்துறையை எப்படி கூப்பிடணும் கூட அந்த ஈனர்களுக்கு தெரியல,
ம்.
அந்த முட்டாள்களுக்கு காவல்துறையை எப்படி அழைக்கணும்னு கூட தெரியல.
ம்.
நம்ம தம்பிங்க இங்கிருந்து போனாங்கல்ல, அவங்க தான் சொல்லியிருக்காங்க, வரட்டும் காவல்துறை வரட்டும், 39 999 999க்கு போன் பண்ணுங்க, காவல்துறை வருவாங்கன்னு நம்ம தம்பிங்க தான் சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
இப்ப காவல்துறையினர் அங்க வர்றாங்க. வந்தா அவங்களுக்கு என்னன்னா, இது ஏதோ மத சிக்கலா இருக்குமோ அப்படிங்கிறது மாதிரி அதை வந்து அவங்க அணுகுறாங்க.
புரியுது, புரியுது.
அணுகும் போது இரு தரப்பும் தங்களுடைய செய்திகளை சொல்றாங்க.
ம். ம்.
சொல்லும் போது அவங்க காவல்துறை என்ன செய்யறாங்கன்னா, அவங்க லண்டன் காவல்துறை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது உங்க மொழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, ஒரு புரிதலோட நீங்க பிரிஞ்சு போங்க, நீங்க யாருப்பா உங்களுக்கு அவங்க செய்யறதுல உடன்பாடு இல்லையா, ரைட் ஓகே, ஏய் நீங்க அந்த நிகழ்ச்சியை இனிமே நடத்தாதீங்க, அதோட நிறுத்து, நீங்க என்னப்பா அவங்கள்ட்ட சண்டை போடாதீங்க, நீங்க அந்த பக்கம் போங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டாச்சு.
ம். ம்.
ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. இதுதான் அங்க நடந்தது.
ஆனா இங்க சொல்லப்பட்டது வந்து லண்டன்ல தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் வந்து தேவையில்லாத வேலைகள் பண்ணி இன்னைக்கு கம்பி எண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் இங்க சொல்லியிருக்காங்க.
இது திராவிட சிந்தனையாளர்கள் இப்படியான பொய்யையும் புரட்டையும் சொல்லிதான் இத்தனை ஆண்டு காலம் வந்து இந்த நிலப்பரப்புல அரசியல் செய்திருக்கிறார்கள்.
ம்.
சொல்றது எல்லாமே பொய்.
அப்ப கைது பண்ணலையா லண்டன்ல?
எப்படி கைது பண்ணுவாங்க?
ம்.
ஏன் கைது பண்ணுவாங்க?
ம்.
யார் யாரை கைது பண்ணாங்க சொல்ல சொல்லுங்க. எந்த கைது பண்ணி எங்க கொண்டு வச்சிருக்கிறாங்க?
ம். ம்.
என்ன வழக்கு அவங்க மேல போடப்பட்டிருக்கு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ம்.
சும்மா பொய், எல்லாமே பொய். இந்த திராவிட சித்தாந்தம் இருக்குல்ல, நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதை பெருசா நம்பிட்டோம், நம்பி அதுல வந்து பயணிச்சு.
ம்.
இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா, எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பார்த்தா எல்லாமே பொய்.
ம்.
எல்லாமே ஏமாற்று, தமிழர்களை ஏமாற்றுவதற்காக செய்யற வேலை. இப்ப பாருங்க, இப்ப 8ஆம் தேதி நடந்ததுங்க.
சரி.
8ஆம் தேதி நடந்தது, இன்னைக்கு 14ஆம் தேதிங்க.
ம்.
8ஆம் தேதி அன்னைக்கு காவல்துறையை கூப்பிடுன்னு சொன்னதே நம்ம தமிழ் தரப்பு தான் கூப்பிடுன்னு சொல்லுது.
ம்.
ஈவேராவுக்கு எதிராக பேசுகிறவர்கள் தான் கூப்பிட சொல்லி என்னெல்லாம் கொடுக்குறாங்க.
சரி.
காவல்துறை வந்த உடனே விசாரிச்சுட்டு 2 பேரும் பிரிஞ்சு போங்க, இதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை, இதுல சண்டை போட்டுக்கிறதுக்கு என்ன இருக்கு, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க போயிருங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்கன்னா நீங்க நிறுத்துங்க அப்படின்னு காவல்துறை சொல்லிடுச்சு.
ம். ம்.
அப்படிதான் 2 பேரையும் தரப்பையும் பிரிச்சு சமாதானப்படுத்தி அனுப்பிட்டாங்க.
ம்.
இதுல யாரை கைது செஞ்சாங்களா? யார் யார் உள்ள இருக்கிறதா கைது பண்ணி அந்த கம்மி இந்த ஈனவர்களை கேட்கிறேன், இதை இந்த பொய்யை சொல்ற அயோக்கியர்களை நான் கேட்கிறேன், இது போன்ற பொய்யை சொல்ற ஈனத்தனமானவர்களை நான் கேட்கிறேன்.
ம்.
புரியுது?
புரியுது.
என்ன கேட்கிறேன்னா, யார் யார கைது பண்ணி வச்சிருக்கு சொல்லு, கேட்டு சொல்லு, டைம் கொடுக்குறோம் உனக்கு, சொல்லு பாப்போம்.
ம்.
யார் யார கைது பண்ணிருக்கு, யார் யார் மேல வழக்கு போட்டிருக்கு சொல்றா பாப்போம்.
ம்.
சும்மா உக்காந்துக்கிட்டு பொய் மேல பொய்ய என்னத்துக்கு சொல்ற? சோறு தானே திங்கிற, உப்பு போட்டு சோறு திங்கிற, சூடு சொரணை இருக்குல்ல, சூடு சொரணை இருந்தா யார் யார் மேல வழக்கு போட்டுருக்கு சொல்லு.
ம். புரியுது.
ஏன் பொய் சொல்ற? இணையத்துல உட்காந்துக்கிட்டு என்னத்துக்கு பொய் சொல்ற? உண்மையை தானே பேசணும், உண்மையை பேசுறது தானே நியாயம்.
ம்.
எதுக்கு பொய் சொல்றீங்க? நடந்த நிகழ்வு இதுதான்.
ம்.
தமிழர் தலைவர் பெரியார் மீது அவதூறுகளும் விளக்கமும்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது.
ம்.
அந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறதுக்கு தமிழர் தலைவரா எப்படி ஈவேரா ஆவார் அப்படின்னு கேள்வி எழுப்பணும்னு போறாங்க.
ம்.
போய் அவங்க அமைதியா நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. நிகழ்ச்சி மாவீரர் நாள் வணக்கத்தோட அது நடந்திருந்தால், மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி அந்த நிகழ்ச்சி நடந்திருந்தா அப்பொழுது எந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
ம்.
அமைதியா பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, என்னதான் பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
சரி. ம்.
நீங்க அதை செய்யாத போது அந்த மக்கள், அந்த இன விடுதலைக்காக தங்கள் உறவுகளை இழந்தவர்கள், அவர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு தான் எந்த நிகழ்வா இருந்தாலும் நடக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அது ஒரு பிரச்சனையா வருது.
ம். ம்.
அப்படி பிரச்சனையா வரும்போது காவல்துறையை கூப்பிடுன்னு சொல்றதே தமிழ் தரப்பு தான் சொல்லுது.
ம்.
சொல்லி காவல்துறை வருது, வந்து காவல்துறை சமாதானப்படுத்தி அனுப்பிடுச்சு. இந்த உண்மையை சொல்லுவதற்கு என்ன இருக்கு? யாரு கம்பி என்னது?
ம்.
ஏன்டா பொய் சொல்றீங்க? பொய் சொன்னி அப்படி அப்படி திங்கணுமா? நான் கேட்கிறேன். அப்படி உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போடணுமா?
ம்.
அது ஈன பொழப்பு இல்லையா? இப்படி நடந்த ஒரு உண்மையை பொய்யா சொன்னீங்கன்னா உலகம் முழுவதும் இருக்க தமிழர்கள் காரி மூஞ்சில திப்பிட மாட்டானா?
புரியுது. இல்ல, அந்த காணொளிகள்லாம் பார்க்கிறப்ப நமக்கு அப்படித்தானே தெரிஞ்சது. இந்த தமிழ் தரப்புல இருக்கிறவங்கள காவல்துறை தள்ளி வெளியே அனுப்புனதாவோ அப்படித்தான் இருந்தது. அதை வச்சுதான் அவங்க பேசியிருந்தாங்க.
இல்ல தம்பி, காவல்துறை வந்திருக்காங்க, அது ஒரு சின்ன இடம், அந்த இடத்துக்கு யாரு எதிர்பார்க்கீங்களோ அவங்க போங்க, சமாதானப்படுத்தி தாங்க அனுப்புறாங்க.
ம். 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 புரியுது, புரியுது.
அதுல கைது செய்யறதுக்குங்கிற பாயிண்ட் ஒண்ணும் இல்லைங்க. அவங்க இவங்க அவங்கள குற்றம் சாட்டுறாங்க, அவங்க இவங்களை குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
இவங்க வந்து அன்பால் பார்லிமெண்ட்ரி வேடெல்லாம் யூஸ் பண்ணி கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி எங்களை திட்டுறாங்க, எங்களை அடிக்க வர்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
இவங்க சொல்றாங்க இல்ல நாங்க எதுவும் அந்த மாதிரிலாம் பேசல கொள்ளலன்னு இவங்க சொல்றாங்க.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த அந்த சமாதானமா இவங்களை போக சொல்லணும், இது ஒண்ணும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்கிறது காவல்துறைக்கு தெரியுது.
ம்.
ரெண்டு தரப்பையும் பிரிச்சுதான் விட்டாங்க, யாரையும் கைதெல்லாம் செய்யல. கைது செய்யறதுக்கான முகாந்திரம் அதுல ஒண்ணும் இல்லை.
ம்.
நீங்கள் அழைப்பு கொடுத்தது உண்மை.
ம்.
உங்களை வந்தவங்க வர்ற நிகழ்ச்சிக்கு வர்றவங்களை நீங்க எல்லாம் ஏன் வந்தீங்கன்னு கேட்டா அப்ப அவங்க சொல்றாங்க, ஏங்க இணையதளத்துல அழைப்புதல் போட்டிருக்கீங்க, அதனால நாங்க நிகழ்ச்சிக்கு வந்தோங்க.
ம். சரி.
அவங்க எதிர்பார்க்கல 50-60 பேரை, புரியுதுங்களா?
ம். புரியுது.
ஏன்னா அது ஒரு குறும்புழு, சும்மா ஒரு 8 பேர் 9 பேரை வச்சுக்கிட்டு பிலிம் காட்டிட்டு இருக்கிறவங்க, பீலா விடுறவங்க, புரியுதா?
ம். ம். ம்.
திருட்டு பயலுவ எல்லாம், புரியுதா உங்களுக்கு?
ம்.
லூலு கும்பல், பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அட்டூழியம் பண்ற அயோக்கியர்கள் இவங்க எல்லாரும், இந்த டீம் குட்டி டீம்.
சரி. ம். ம்.
அதனால அது வந்து கேக்குது, ஏன் இவ்வளவு பேர் வந்தீங்க, எதுக்கு உங்களை யார் கூப்பிட்டது அப்படின்னு கேக்குது. நீ தானடா இணையதளத்துல போட்ட, நீ போட்ட அழைப்பதில் பார்த்துட்டு நாங்க வந்திருக்கிறோம் ஐயா அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ம். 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 புரியுது.
அப்ப இந்த பிரச்சனை இதுவாக இருக்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈவேராவினுடைய ஆதரவாளர்கள் மிக அல்பத்தனமான பொய்யை, மிக மோசமான பொய்யை கட்டமைக்கிறார்கள்.
ம். ம்.
அவர்களுக்கு தான் நான் கேட்கிறேன், யார் யாரை கைது செஞ்சாங்க, எந்தெந்த சிறையில வச்சாங்க, யார் யாரு மேல வழக்கு போடப்பட்டிருக்கு சொல்லுங்க.
ம். புரியுது. லண்டன்ல வந்து பிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு தமிழர்களிடையில இருக்கோ அதே அளவுக்கு வந்து பெரியாருக்கும் இருக்குது அப்படின்றது தெரிய வருது இல்லைண்ணா. அதுல நீங்க பாக்குறப்போ ஆசியாவின் சாக்ரடீஸ் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா, விருது கொடுத்ததா இவங்க சொல்றாங்கல்ல. அப்போ நீங்க பெரியாரை அவங்க கும்பிடுறப்போ ஒரு தரப்பு பிரபாகரனை கும்பிடுறப்போ பெரியாரை கும்பிடுறதுல என்ன சிக்கல் உங்களுக்கு?
இல்ல இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈவேராவை உலக தமிழர்களுக்கு யாருன்னே தெரியாது, புரியுதா உங்களுக்கு?
ம். தெரியாமல விழாலாம் எடுக்க போறாங்க.
அதுதான் நான் சொல்றேன்.
இன்னொன்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்துங்க ஈழத்தமிழர்கள்ல ஒரு சின்ன பிரிவு, விடுதலை புலிகளுக்கு எதிராக செயல்படுகிற ஒரு சில பிரிவு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை வீழ்த்த வேண்டும், அவரை அவமானப்படுத்தணும் அப்படின்னு இப்ப வந்து பெரியாரை அடித்து அவருடைய அவர் பிறந்த மண்ணிலேயே மண்ணை கவ வச்சிருக்கிறது அண்ணன் செந்தமிழன் seeman தான்.
ம். ம். சரி.
பெரியார் பெருமை பேசினவர்கள் 222 வாக்கு வாங்கியிருக்காங்க.
ம்.
பெரியாரை ஒவ்வொரு நாளும் அடிச்சு துவைச்ச அண்ணன் செந்தமிழன் seeman 24,151 வாக்கு வாங்கியிருக்காரு.
ம்.
222 வாக்கு எங்க இருக்கு? பெரியார் பெருமைக்கு கிடைச்ச வாக்கு 222, பெரியார் எதிர்ப்புக்கு கிடைச்ச வாக்கு 24,551.
இல்ல நீங்க 202 ஏன் பேசுறீங்க?
புரியுதா உங்களுக்கு?
1 லட்சத்துக்கு மேல திமுக போயிருச்சுல்ல. பெரியார் கொள்கையை ஏத்து வந்த கட்சி தானே.
திமுக வாங்கினதை நீங்க பொருத்தாதீங்க இதுல. காரணம் என்னன்னா, திமுக காசு கொடுத்துச்சு, திமுக இந்தியில போய் வாக்கு கட்டுச்சு, திமுக ஒவ்வொரு பூத்துலையும் கள்ள ஓட்டு போட்டுச்சு.
ம். சரி. ம்.
இதெல்லாம் நாங்க செஞ்சோமா? ஆள் பலம் அதிகார பலத்தை பயன்படுத்துச்சு, இதெல்லாம் நாங்க செஞ்சோமா?
ம்.
அதுக்குதான் அண்ணன் செந்தமிழன் seeman சொன்னாரு, திமுக வாங்கின ஒவ்வொரு ஓட்டும் பெரியாருக்கு போட்ட ஓட்டு இல்ல, காந்திக்கு போட்ட ஓட்டு அப்படின்னு சொன்னாரு. காந்தி நோட்டு இருக்குல்ல,
அப்ப பெரியாரோட வேல்யூ ஈரோட்ல 212 தானே.
வெறும் 222 தான் பெரியாரோட வேல்யூ ஈரோட்ல.
ம்.
இதுதான் சும்மா ஒரு 10 பேரு பாருங்களேன், நான் தான் சொல்றேன்ல, பெரியார் தமிழ் இனத்தின் தலைவர் பெரியார் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்துறாங்க.
ம். ம்.
அதுல கலந்துகிட்டேன்னா 8 பேர் தான் லண்டன்ல.
ம்.
அதுக்கு எதிர்ப்பா திரண்டு போறவன் 60-70 பேரு.
ம்.
புரியுதா நான் சொல்றது? ரைட்டு. இப்ப நீங்க கேட்ட கேள்வி, தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற விருதை யுனெஸ்கோ நிறுவனம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறீங்க.
சரி.
இதை போல ஒரு மிக மோசமான பொய் பித்தலாட்டம் உலகத்துல வேற எதுவுமே கிடையாது.
ம்.
இத உலகம் பூராவும் பல பேரு இத பொய்ன்னு பயங்கரமா நிறுவிருக்காங்க.
ம்.
யுனெஸ்கோவின் பார்வையில் பெரியார்னு மதிப்புக்குரிய ஐயா கி வீரமணி கொஞ்சம் கூட என்ன சொல்றதுன்னு தெரியல, அவரெல்லாம் நான் ரொம்ப மரியாதையோட பாக்குறேன், கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு புத்தகமே போட்டிருக்காரு.
ம்.
சரி சரி, யுனெஸ்கோ விருது கொடுத்துச்சா கொடுக்கலையா?
ம்.
யுனெஸ்கோ விருது கொடுத்துச்சு.
சரி.
அது சரி, அந்த யுனெஸ்கோ கொடுத்த விருதை நான் ஏன் மறுக்கிறேன், எல்லாரும் ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யுனெஸ்கோ நிறுவனம் ஒரு கல்வி அறிவியல் பண்பாட்டு வருடமா ஒரு வருடத்தை அறிவிச்சுட்டு கல்வி நிறுவனங்கள், அதாவது என்னன்னா ஒரு 100 நாடுகள்ல 4000க்கும் மேற்பட்ட யுனெஸ்கோ மன்றங்களை நிறுவனாங்க.
சரி. ம்.
அதை நிறுவிட்டு யுனெஸ்கோ என்ன அறிவிச்சுச்சுன்னா, இந்த மன்றங்களுக்கும் யுனெஸ்கோ நிறுவனத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இவைகளுடைய செயல்பாட்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு யுனெஸ்கோ நிறுவனம் அறிவிச்சிருச்சு.
ம். சரி.
இப்போ அந்த மாதிரி இந்த 4000 மன்றங்கள்ல ஒரு மன்றம் தமிழ்நாட்டுல இயங்குச்சு.
ம்.
அந்த மன்றத்துக்கு யார் தலைவர் தெரியுமா?
ம்.
ஐயா முன்னாள் கல்வித்துறை அமைச்சராக இருந்த பேராசிரியர் மதிப்புக்குரிய அன்பழகன் அவர்களினுடைய உடன் பிறந்த சகோதரர் அறிவழகன் அதுக்கு தலைவராக இருந்தார்.
ம்.
எதுக்கு? இந்த யுனெஸ்கோ மன்றத்துக்கு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்ப ஆட்சி அதிகாரத்துல இருந்தது யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க.
ம்.
கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது யுனெஸ்கோ மன்றத்தினுடைய தலைவராக அன்பழகனார் அவர்களினுடைய சகோதரர் வந்து இருக்கிற போது பெரியாருக்கு அந்த யுனெஸ்கோ மன்றத்தின் மூலமா ஒரு விருது கொடுத்தாங்க.
ம். ம்.
இந்த நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த யுனெஸ்கோ மன்றங்களுக்கும் யுனெஸ்கோ நிறுவனத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம். புரியுது.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அது இங்கே இயங்குகிற கல்வி குறித்து ஆய்வு செய்கிற கல்விக்கான செயல்பாடுகளை ஊக்குவிக்கிற ஒரு மன்றம் தான் அந்த மன்றம்.
ம். ம்.
அந்த மன்றத்துக்கும் யுனெஸ்கோ நிறுவனத்துக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு யுனெஸ்கோ நிறுவனமே அறிவிச்சிருச்சு.
சரி.
இந்த யுனெஸ்கோ மன்றம் தமிழகத்தின் முதலமைச்சராக கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இருக்கிற போது ஈவேரா அவர்களுக்கு தென்னிந்தியா தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விருதை கொடுக்குது.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த விருது யுனெஸ்கோ விருதா?
ம். ம்.
சொல்லுங்க பாப்போம். இந்த விருது யுனெஸ்கோ விருதா?
புரியுது.
இங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியாத ஒரு மன்றம் கொடுக்கிற விருது.
ம்.
அந்த மன்றத்துக்கும் யுனெஸ்கோவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்ப ஐயா கி வீரமணி அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தை வித்து காசாக்குறாரு.
சரி.
அது என்ன? யுனெஸ்கோவின் பார்வையில் பெரியார் அப்படின்னு. இது எவ்வளவு பெரிய தவறான செயல்.
சரி.
இதை செய்யலாமா?
ம். ம்.
ஐயா மதிப்புக்குரிய வீரமணி போன்றவர் செய்யலாமா?
ம்.
சொல்லுங்க பாப்போம். நான் என்ன கேட்கிறேன், அந்த லண்டன்ல இருக்கிறவர்களே கேட்கிறேன். ஈவேரா அவர்கள் நடத்தின இயக்கத்துக்கு பேரு திராவிடர் கழகம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஆனா தமிழ்ல இங்க இருக்கிறவன் பூரா திராவிடன் உங்க பார்வையில. ஆனா அந்த தமிழின தலைவர் அது எப்படி? அது எப்படி திராவிட இன தலைவர்னு சொல்லியிருக்கணும்?
ம்.
நீ திராவிட இன தலைவர்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க ஏன்டா அங்க வந்து நிக்க போறோம்?
புரியுது புரியுது.
நீ திராவிட இனத்தின் தலைவர், தந்தை பெரியார் அல்லது ஈவேரா, எதை வேணாலும் சொல்லு, நாங்க குறுக்க வந்தோம்னா அடியங்களை.
ம். ம்.
நீ தமிழினத்தின் தலைவர்னு இந்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா இந்த தலைமுறை பிள்ளை, கருவில் இருக்கிற பிள்ளை கூட தெரியும் என்னது, தமிழ் இனத்தின் தலைவன் ஒரே ஒருத்தன் தான், அது மேதகுவே பிரபாகரன்.
ம்.
அதை நீங்க திரும்ப மாத்தி எழுதுறதுக்கு நீ முயற்சி பண்றேன்னா இந்த இனத்தின் விரோதி. பாவலர் பெருஞ்சித்தனார் சொன்னது போல உன் பிறப்பில் சந்தேகம் கொள்ளுவோம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது. ம்.
இதுதான் வந்து நடந்தது. ஆகவே பெரியார் அவர்களுக்கு யுனெஸ்கோ நிறுவனம் எல்லாம் அங்கீகாரம் கொடுக்கல, அவரெல்லாம் யாருக்கும் தெரியாது.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.